அக்டோபர் 2 பிற்பகல் 1:30 மணிக்கு விடுதலை 2 விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
சின்னையா, நீங்களா?
நானே தான். என்ன துர்கா, கனகாவை தேடுறியா? சொல்லு, கனகாவை தானே தேடிட்டு இருக்க?
அது அது வந்து இல்லையே, நான் யாரையும் தேடல.
நிஜமாவா?
ஆமா சின்னையா.
இல்ல, உன்னை பத்தி ஒருத்தர் துர்காவை நம்பாத, அவ உன்கிட்டே நடிக்கிறான்னு சொன்னாரு. அப்ப நான் அதை நம்பல. ஆனா இப்ப அவரு சொன்னது உண்மைதான்னு எனக்கு நினைக்க தோணுது.
சின்னையா, என்ன சொல்றீங்க?
ஆஹா, ஒன்னும் இல்ல. அன்னைக்கு உடம்புக்கு முடியாம போனதுனாலையும் வீட்லயும் அடுத்தடுத்த பிரச்சனைகளா இருக்கவும் மனசு சரியில்லாம நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு சாமியாரை பார்த்தேன். அங்க கோயிலுக்கு வந்திருந்தவங்க எல்லாருமே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் அவர்கிட்ட போனேன். ஆசீர்வதிக்க என் தலையில கை வச்சவரு நம்ம குடும்ப கஷ்டம் அத்தனையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு. அன்னைக்கு நடந்த விபத்து, இப்ப அவங்களோட கண்டிஷன், ஏன் கௌரி மாங்கல்ய சுத்தி பூஜைன்னு இங்க வந்திருக்கிறது, இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அப்பதான் உன் மனைவி துர்கா உன் குடும்பத்துக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு. நான் அப்படியே ஷாக் ஆகி, என்ன சாமி இப்படி சொல்றீங்கன்னு கேட்டேன். உங்க குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிற கனகான ஒருத்தியோட பேச்ச கேட்டுட்டு துர்கா தான் குடும்பத்துக்கு எதிரா சதி வேலை பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு. தாலி சுத்தி பூஜைன்னு சொல்லிட்டு அவ பண்ற பூஜை உன் குடும்பத்தை அழிக்கிறதுக்காக பண்ற மாந்திரீக பூஜைன்னு சொன்னாரு. சொல்லப்போனா பக்காவா பிளான் பண்ணி என்ன உன் கைக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த ஜமீனியை அழிக்கிறதுக்காக ஓ மூலமா கனகா இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாரு. ஆ ஆ அப்புறம் துர்கா, நீ கட்டியிருக்கே இந்த சிவப்பு கயிறு, இது கனகா கட்டி விட்ட கயிறு தானே?
உன் கையில இந்த கயிறு இருக்கிற வரைக்கும் நம்ம வீட்ல ஒவ்வொரு பிரச்சனையா வந்துகிட்டே இருக்குமா. உங்க ஜமீனுக்கு வேண்டாதவங்க யாரோ தான் கனகாவுக்கு பணம் கொடுத்து அவளை தூண்டி விடுறாங்கன்னு சொன்னாரு. ஆம். அப்புறம் கனகாவும் துர்காவும் பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்களாம். அவ தான் துர்காவை அடிச்சு குளத்துல தூக்கி போட்டுட்டு அவ இடத்துக்கு வந்து இந்த குடும்பத்தை நாசம் பண்ண பார்த்திருக்கா. ஆனா துர்கா பொழைச்சு வந்ததும் கனகா துர்காவையே தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டா. அப்புறம் அந்த துர்காவும் அவ பேச்ச கேட்டுட்டு ஆடிட்டு இருக்கான்னு சொன்னாரு. அவ்வளவு ஏன், இப்ப சத்யா அன்னைக்கு வந்த ஆபத்து கூட உன்னாலதான் வந்ததுன்னு சொல்றாரு. இங்க பாரு துர்கா, கனகா உன் கையில கட்டி விட்ட இந்த கயிறை நீ அவுத்து போடலேனா சத்யா அன்னைக்கு வந்த மாதிரி ஜமீன் குடும்பத்துக்கு இன்னும் உயிர் ஆபத்துல வரும்னு சொன்னாரு. அப்படின்னு நான் சொல்லல துர்கா, அந்த சாமியார் சொன்னாரு.
நிஜமாதான் சொல்றீங்களா?
ம், ஆமா.
அடியே, நீ ஏற்பாடு பண்ண போலி அசோக் இந்த பக்கம் இருந்து வந்துட்டு இருக்கான்.
ஐயோ அத்தை, இது நான் வர வச்சிருந்த ஆள் இல்ல,
பின்ன
இது நம்ம அசோக்.
ஐயோ ஐயோ, என் பையன் எப்படி இங்க வந்தான்? இன்னைக்கு நம்ம மாட்டணும். இப்படி ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் இவ பேச்ச கேட்காதீங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன். அசோக் கிட்ட அவ மாட்டிக்கிட்டானா இவனோட சேர்ந்து நாமளும் மாட்டிக்குவோம்க்கா. ஐயோ, இதெல்லாம் தேவையா நமக்கு?
ஏ காவேரி, திடீர்னு அசோக் வருவான்னு யாருக்குடி தெரியும்? காவேரி, கொஞ்சம் புலம்பாம சும்மா இரு. என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம்.
இப்ப என்ன பண்றது?
அத்தை, இதுல யோசிக்க என்ன இருக்கு? நம்ம அசோக் துர்காவை தேடிக்கிட்டு சன்னதி பின்னாடி போயிடாம அவரை இங்கே தடுக்கணும் அத்தை.
ஆ பெரியமா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா?
ஆமா.
என்ன சித்தப்பா திடீர்னு வந்திருக்கீங்க?
எல்லாம் ஒரு காரணமாதான். அம்மா, துர்கா எங்க?
துர்கா அது
என்ன பெரியம்மா யோசிக்கிறீங்க? உங்க எல்லாருக்கும் முன்னாடி தானே துர்கா விளக்கு எடுத்துக்கிட்டு சன்னதி சுத்த போனா, மறந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, சன்னதிய சுத்திட்டு வர்றதுக்கு அவ வெளியில போயிருக்கா.
ஓ,
சித்தப்பா, துர்கா கொஞ்ச நேரத்துல வந்துருவா.
ம்,
அந்த போலி ஆள் எங்கடி காணோம்? என்ன ஆச்சு?
தெரியல அத்தை.
ஐயோ,
சித்தப்பா வந்ததுக்கு இவங்க ஏன் பதட்டப்படுறாங்க?
நான் சொன்னதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிற. எனக்கே தெரியாம இவ்ளோ பண்ணிருக்க நீ. உன்னை போய் நல்லவன் நான் நம்பினேன் பாரு, என்ன சொல்லணும்?
சின்னையா, என்ன பார்த்து நீங்களா இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்க?
அப்படி சொல்ற அளவுக்கு நடந்துகிட்டது நீதானே. போதும், இதுக்கு மேலேயும் உன்னை நம்புறதுக்கு தயாரா இல்ல. உன் மேல எவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கேன், அதை கேட்டு இந்நேரம் நீ துடிச்சிருக்க வேணாம். உன் கண்ணெல்லாம் கலங்கிருக்கணுமா இல்லையா? அப்படியே சிலை மாதிரி நிக்கிற.
ஐயோ சின்னையா, நான் அழணும்னு நினைச்சா கூட என்னால அழ முடியாது, சிரிப்பு தான் வரும்.
ஓ, உனக்கு சிரிப்பு வேற வருமா? எங்க குடும்பத்தை பார்த்தா உனக்கு அவ்வளோ இலக்காரமா இருக்கு. ஏன்னா எங்களை ஏமாத்தி நாசம் பண்ண வந்தவதான நீ.
அப்புறம் எப்படி உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரும்?
சின்னையா, கண்ணீர் வரலனா அது எனக்கு இருக்கிற பிரச்சனை. அத பத்தி சொல்லணும்னா ஆரம்பத்துல இருந்தே எல்லாத்தையும் நான் சொல்லணும்.
என்னது என்னது ஆரம்பத்துல இருந்து சொல்லணுமா? அப்படின்னா நிறைய மறைச்சிருக்க. கோடங்கி வந்து நீ கட்டியிருக்கிற கயிறை கழட்டிட்டு அவரு கொடுத்த கயிறை கட்டிக்க சொன்னாரு. ஆனா நீ பிடிவாதமா உன் கையில இருக்கிற கயிறை கழட்ட மாட்டேன்னு சொன்ன. அன்னைக்கு கூட நான் தான் உனக்கு ஆதரவா பேசினேன். பாத்தியா துர்கா, உன்னை நம்பின என்னையே ஏமாத்திட்டேல. சூப்பர் துர்கா, சூப்பர். இங்க பாரு, சாமியார் சொல்லி சந்தேகம் வரவும் தான் உன்னை டெஸ்ட் பண்ண வந்தேன். ஆனா ஒரு லேடி கிட்ட கனகா கொடுத்து விட்டதா ஒரு துண்டு பேப்பரை கொடுத்து விட்டது வேற யாரும் இல்ல, நானே தான், நானே தான். என்ன பாக்குற? சன்னதி பின்னாடி வருவேன்னா கயிறை தொட்டு காட்டுன்னு நான் எழுதியிருந்தேன். நீயும் கனகான்னு நம்பி கைய தூக்கி கயிறை தொட்டு காட்டின. கனகாவை பாத்துடலாம் தான் ஆவலா வந்த. ஆனா இங்க நீ என்னை எதிர்பார்க்கல. சோ சாமியார் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நிரூபிச்சிட்ட. எப்படி துர்கா?
சின்னையா, நீங்க சொல்ற எதுவுமே நிஜம் கிடையாது.
ஓஹோ
அதோட நான் எது செஞ்சிருந்தாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு செஞ்சதுதான்.
ஓ
தயவு செஞ்சு யாரோ சொன்னதை கேட்டு என்ன சந்தேகப்படாதீங்க.
ஓ, எப்படி எப்படி நான் உன்னை சந்தேகப்படுறேனா? சரி சரி, அப்படின்னா இந்த கயிறை நீயே தான் கட்டிக்கிட்ட. ஏன்னா கனகான்னு ஒருத்தி இல்லவே இல்லைன்னு சொல்ல போற. சொல்லு, என்ன என்ன முழிக்கிற? உன்னால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா கனகா கொடுத்து விட்டதா நினைச்சு கைய உயர்த்தி காட்டி கயிறை தொட்டு காட்டினப்பவே நீ என்கிட்ட மாட்டிக்கிட்ட. அப்ப சாமியார் சொன்ன மாதிரி எங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்காக தான் மந்திரிச்ச இந்த கயிறை கனகா உன் கையில கட்டி விட்டுருக்கா, அப்படிதானே?
துர்கா, என் கண்ணு முன்னாலேயே ஒருத்தனை கட்டி விட்ட கைத்த அவுக்கிறதுக்காக நாடகம் ஆடுறான்.
அதை பார்த்துட்டு அவனை எதுவும் செய்ய முடியாம கையேற நிலையில நின்னுகிட்டு இருக்க. நீ மட்டும் சத்தியம் பண்ணி என் கைய கட்டி போடாம இருந்திருந்தா இந்நேரம் அவனை நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுருப்ப. என்ன இப்படி வேடிக்கை பார்க்க வச்சுட்டியே. கனகா இப்படி ஒரு சங்கடத்துல மாட்டிக்க கூடாதுன்னு தான் நான் பயந்தேன். ஏன் நல்லதுக்காக அழக்கூடாதுன்னு சொன்ன, தைரியமா இருக்கணும்னு இந்த கயிறை கட்டி விட்ட, நம்ம இடம் மாறினதை சொல்லக்கூடாதுன்னு சொன்ன. ஆனா இப்ப பாரு, சின்னையாவே சந்தேகப்பட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு. இவர்கிட்ட நம்மளை பத்தின எந்த உண்மையையும் சொல்ல முடியல. நான் என்ன பண்ணுவேன்? துர்கா, இப்பவாவது அம்மா வாமான்னு ஒரு வார்த்தை சொல்லு. உன் கஷ்டம் எல்லாத்தையும் நான் நொடியில மாத்துறேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்லு துர்கா.
இதுக்கு மேல அமைதியா பேசாதடா, கோவமா பேசினாதான் வேலைக்காகும். துர்கா, பதிலே சொல்லாம அமைதியா நின்னா என்ன அர்த்தம்? இனி உனக்கு வேற வழியே இல்ல. கனகான ஒருத்தி தான் இந்த மந்திரிச்ச கயிறை உன் கையில கட்டி விட்டான்னு உண்மையை ஒத்துக்கோ.
சின்னையா, அது வந்து அது கனகா.
ஏய், உண்மையை ஒத்துக்க.
ஆமா சின்னையா, இது கனகா கட்டி விட்ட கயிறு தான்.
அப்படி வா வழுக்கி. அப்ப உனக்கே தெரிஞ்சுதான் இத்தனை நாளா நீ என்கிட்ட நடிச்சிட்டு இருந்த. சொல்லு.
நடிக்கலாம் இல்ல சின்னையா, ஆனா எதுவுமே வெளியில சொல்ல முடியாத ஒரு நிலைமை. ஆனா இது நம்ம ஜமீனை அழிக்கிறதுக்காக கட்டின கயிறு கிடையாது, இது நல்ல கயிறு.
என்னடி ஒரு கயிறு அவுக்கிறதுக்கு இவ்ளோ நேரமா?
எனக்கு எப்படித்தான் தெரியும்? அவ அவ்வளோ ஈஸியா கயிறை கழட்டி கொடுத்துருவாளா?
ஐயோ, இவ நம்மள பெரிய சிக்கல்ல மாட்டி விட போறாளோன்னு நினைக்கிறேன். ஷோ கடவுளே, என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அம்மா கௌரி, துர்காவை இன்னும் காணோமே. சன்னதியை சுத்தி வர இவ்வளவு நேரமா?
இதையே தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் சாமி. விளக்கு எடுத்துட்டு போனால அது காத்துல அணைஞ்சிருக்குமோ என்னமோ.
ஆ.
நான் வேணும்னா போய் பார்த்துட்டு வரவா?
கௌரி, நீ இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம்
ம் ம்
ம் சரி சித்தப்பா.
அசோக், நீ எங்க போற?
என்ன
இருங்க.
இருப்பா, துர்காவை நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அம்மா இருங்க. என்னம்மா, துர்கா தாலியில் உள்ள தோஷத்தை போக்கணும்னு வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு பூஜையும் பண்ணிக்கிட்டு இருக்கா. கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு என் பங்குக்கு நானும் வேண்டிக்க வேண்டாமா? அவளை தேர்ற சாக்குல அம்மனை வேண்டிக்கிட்டு சன்னதியை சுத்திட்டு அப்படியே துர்காவை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயோ
நீங்க இருங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ம்.
டேய் அசோக்,
டேய் அசோக், என்னடி இவன் போறான்?
போச்சு.
துர்காவை சித்தப்பா பார்க்க போனா இவங்க எதுக்கு பயப்படுறாங்க?
நான் கனகா பத்தி சொன்னப்போ அப்படி ஒருத்தி இல்லவே இல்லைன்னு சொன்னேன். ஆனா இப்போ கனகா தான் இந்த கயிறை கட்டி விட்டான்றத ஒத்துக்கிற. அப்படின்னா அவளோட சதிக்கு நீ துணை போயிருக்க. எங்க குடும்பத்தை அழிக்கணுன்ற முடிவுல தான் கோடங்கி சொல்லியும் கயிறை அவுக்காம இருந்திருக்க.
சின்னையா, நம்ம குடும்பத்தை அழிக்கணும்னு நான் எதுக்கு நினைக்க போறேன்? உண்மையிலே இந்த கயிறை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா கனகா நல்லவ, நாம நல்லா இருக்கணும்னு தான் இந்த கயிறை என் கையில கட்டி விட்டா.
போதும், இதுக்கு மேல நீ சொல்றத நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல. எங்க குடும்பத்தை நாசமாக்கறதுக்கு தான் நீ இந்த கயிறே கட்டியிருக்க.
இல்ல சின்னையா,
ஏய், நீ எத்தனாயிரம் தடவை இல்லைன்னு சொன்னாலும் அதுதான் நிஜம்.
சரிங்க சின்னையா, நான் என்ன செஞ்சா நான் சொல்றதை நம்புவீங்க?
இங்க பாரு, நம்ம வீட்ல நடக்கிற அத்தனை குழப்பத்துக்கும் காரணம் கனகா கட்டி விட்ட இந்த கயிறு தான்னு நான் சொல்றேன். ஆனா நீ அதை கேட்ட உடனே என்ன பண்ணிருக்கணும்? அப்படிப்பட்ட கயிறே தேவையில்லைன்னு இந்நேரம் அதை கழட்டி நீ எரிஞ்சிருக்கணும். ஆனா நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? இப்பவும் நீ திரும்ப திரும்ப என்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்க. அப்போ என்ன சொன்னாலும் யாரு சொன்னாலும் அந்த கயிறை அவுத்து எறியணுங்கிற எண்ணமே உனக்கு இல்ல, அப்படிதானே? அது உன் கையில இருந்தாதான் எங்க குடும்பத்தையே அழிக்க முடியும். அதுதான் கனகா உனக்கு கொடுத்திருக்கிற வேலை. ஆ
அம்மன் மேல உனக்கு கோவம் இருந்தாலும் எக்காரணத்துக்கு கொண்டும் நீ இந்த கயிறை உன் கையில இருந்து கழட்டவே கூடாது. இது என்னோட அன்பு கட்டளை. ஏதாவது காரணம் சொல்லி நீ இந்த கயித்தாவுத்தா என்னையவே நீ தூக்கி எறிஞ்சதுக்கு சமம். என்னோட ஞாபகார்த்தமா எப்பவும் இந்த கயிறு உன் கையிலேயே இருக்கணும். இந்த கயிறு உயிருள்ள வர என் கையிலேயே தான் இருக்கும்.
துர்கா, என்ன யோசிச்சுட்டு இருக்க? நீ என்ன வேணா சொல்லு, நான் என்னோட முடிவை மாத்திக்க மாட்டேன்னு வீம்பா நிக்கிற, அப்படிதானே? அப்ப அந்த சாமியார் என்கிட்ட சொன்னதெல்லாம் நிஜம்தான் இல்ல? என்னோட மனைவியா இருந்துட்டு ஏன் குடும்பத்தையே அழிப்பேன்னா? ஆ, ஐயோ ஐயோ, இதுக்கப்புறம் எனக்கும் உனக்கு என்ன இருக்கு? எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே என் முகத்துல நீ முழிக்காத.
சின்னையா, என்ன சின்னையா, உங்களை விட இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே முக்கியம் கிடையாது.
ஆ, அப்படியா? அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணு, என் கண்ணு முன்னாடியே அந்த கயிறை நீ அவுத்து வீசி எறி. ஆ, அப்ப நான் நம்புறேன். ஆ, நம்புறேன்.
சரிங்க சின்னையா, இந்த கயிறை நான் அவுத்துட்டேன்னா நீங்க என்ன நம்புவீங்கல்ல?
ஆ
இப்பவே நான் இதை அவுக்குறேன்.
ஆ ஆ நம்புறேன் நம்புறேன். அவரு அவரு சீக்கிரம் அவரு.
சின்னையா, இந்த விளக்க அணையாம பூஜைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் தாலி சுத்தி பூஜை முழுசா நிறைவடையும். பூஜை முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கயித்தை நான் அவுத்துடுறேன்.
ஏ, இந்த பூஜையே என்ன வசியம் பண்றதுக்கான பூஜை. இந்த பூஜையை முடிச்சிட்டா நானே உன்னை எதுவும் கேட்க மாட்டேன். கயிறு அவுக்காம எப்படியாவது பூஜையை முடிச்சிட்டா நீ நினைச்சத சாதிச்சிடலாம். அப்படிதானே நினைக்கிற நீ? மறுபடியும் மறுபடியும் என்ன முட்டாளாக்க பார்க்காத. இது இது சரி வராது, இது சரியே வராது, இது சரி வராது. எல்லாத்தையும் இப்பயே முடிச்சுக்கலாம். ஆ,
ஐயோ சின்னையா, அப்படிலாம் இல்ல சின்னையா.
அப்படின்னா இப்பவே அந்த கயிறை அவுத்தி ஏறி.